ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பாசுரம் 23, மாரி மலை முழைஞ்சில். இந்த பாசுரத்தில் ஆண்டாள் கண்ணனின் நடை அழகை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டாள். பகவான் நடந்து வருவதே ஒரு சிங்கம் தன் குகையில் இருந்து புறப்பட்டு வெளியே நடந்து வருவதைப் போல இருக்குமாம். மாரி மலை முழைஞ்சில் மாரிக்காலம் மழைக்காலம் என்பதால் வெளியே செல்வதற்கு இல்லை. அதனால் மலை முழைஞ்சில் ஒரு மலையின் குகையிலே மன்னி கிடந்து உறங்கும், நன்றாக பூமியோட ஒட்டிக்கொண்டு உறங்குகின்ற சிங்கம் சீரிய சிங்கம். அப்படி மன்னி கிடந்து உறங்கினாலும் சிங்கத்தின் கம்பீரத்திற்கு பெருமைக்கு எந்த குறையும் இல்லையே. தூங்கினாலும் விழித்திருந்தாலும் சிங்கம்தான் காட்டுக்கு அரசன். அறிவுற்று தீ விழித்து தீப்பொறி பறக்கும் தன் கண்களை விழித்து பார்க்கும் முதல் பார்வை உக்ரத்தோடு இருக்குமாம். எப்படி கண்ணன் பாண்டவ தூதனாக ஹஸ்தினாபுரம் சென்றபோது தீப்பொறி பறக்கும் அளவிற்கு துரியோதனனை கோபத்தோடு பார்த்தானாம். தன் பக்தையான திரௌபதியை துன்புறுத்தியவன் துரியோதனன். தன் பக்தர்களை யாராவது துன்புறுத்தினால் அந்த விரோதியை வேட்டையாட கோபத்தோட புறப்படுவது போலே அறிவுற்று தீவிழித்து என்று ஆண்டாள் பாடுகிறாள். வேரிமயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி நறுமணத்தோட கூடிய பிடரி மயிர் அதை அசைத்து கொண்டு மூறி நிமிர்ந்து தன் உடம்பை உதறி சொம்பல் முறித்து தன் உடலை நிமிர்த்தி கொண்டு முழங்கி புறப்பட்டு சிங்கம் குகையில் இருந்து ஒரு கர்ஜனையோட புறப்படுவது போலே கண்ணனும் உள்ளே இருந்தே ஆண்டாளிடம், ஆண்டாள் வந்தாயா, எப்போ வந்த, எப்படி இருக்க என்றெல்லாம் பேசிக்கொண்டே வந்தால் ஆண்டாளுக்கு ஆனந்தம். போதருமா போலே நீ பூவை பூவண்ணா. ஆண்டாள் சொல்கிறாள், சிங்கத்தைப் போலே நீ நடந்து வர வேண்டும். ஆனால் கோபத்தோட இல்ல, ஒரு பூவை போலே மென்மையான திருமேனியோட இருக்க வேண்டும். உன் கோயில் நின்று இங்கனே போந்தருளி, உன் படுக்கை அறையில் இருந்து நாங்கள் நின்று கொண்டிருக்கும் இவ்விடத்திற்கு வர வேண்டும் என்று ஆண்டாள் சொல்கிறாள். கோப்புடைய சீரிய சிங்காசனத்திருந்து அழகிய மேன்மையான சிம்மாசனத்தின் மீது எழுந்தருள வேண்டும். யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோரெம்பாவாய். கண்ணன் அந்த சிம்மாசனத்தின் மீது அமர்ந்து கொண்டு தாங்கள் வந்த காரியத்தை பற்றி விசாரித்து அருள வேண்டும் என்று ஆண்டாள் பிரார்த்திக்கிறாள்.
மாரி மலை முழைஞ்சில் மன்னிக் கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்றுத் தீ விழித்து வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்து உதறி மூரி நிமிர்ந்து முழங்கிப் புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின்று இங்ஙனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோரெம்பாவாய். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.